வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு இலவசமாக இடம் வழங்கப்பட்டது. கோவை கொங்கு நண்பர்கள் சங்கம் சார்பாக 2023-2024- கல்வி ஆண்டில் 10-ம் வகுப்பு மற்றும் 12-ம் வகுப்பு பொதுத்தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவ, மாணவியர் மற்றும் பிற துறைகளில் தேசிய அளவில் சாதனை படைத்த மாணவ, மாணவியர்களை கௌரவப்படும் விதமாக கோவை நவம்பர் இந்தியாவில் உள்ள தனியார் கல்லூரியில் பாராட்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக ராம்ராஜ் காட்டம் நிறுவனர் நாகராஜ் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பரிசு, சான்றிதழ் வழங்கினார்.
+2 மற்றும் 10ஆம் ஆண்டு அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவியருக்கு பரிசு வழங்கும் விழாவுக்கு தலைமை கே.
மேலும் அதனைத் தொடர்ந்து இந்த விழாவில் வின்னர்ஸ் இந்தியா நிறுவனர் CUK கண்ணன் 4 மாணவர்களுக்கு தலா 2 சென்ட் நிலங்களை இலவசமாக வழங்கினார்.
ஆர். நாகராஜன் அவர்களே, இந்துஸ்தான் கல்வி குழுமத்தின் தலைவர் திருமதி சரஸ்வதி கண்ணையன் அவர்களே, டாலர் அத்தாரிட்டி தலைவர் திரு dollar Ramamurthy அவர்களே மற்றும் இந்த விழாவுக்கு வந்திருக்கும் கொங்கு நண்பர்கள் சங்க துணைத் தலைவர் திரு சி.கே.
மேலும் நிகழ்ச்சியில் ஓய்வு பெற்ற தமிழ்நாடு காவல்துறை தலைவர் பாரி IPS dollar group Ramamurthy, Kovai Kongu நண்பர்கள் சங்கம் தலைவர் ராஜ்குமார், துணைத் தலைவர் நந்தகுமார், இணைச் செயலாளர் லோகநாதன், செயலாளர் சுப்பிரமணியன், பொருளாளர் அழகேசன், இந்துஸ்தான் கல்விக் குழுமம் சரஸ்வதி கண்ணையன் ஆகிய முன்னிலையில் நிகழ்ச்சி நடைபெற்றது.
கண்ணன் அவர்களே, சண்முகம் சங்க செயற்குழு உறுப்பினர்களே, உறுப்பினர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். நமது சங்கம்.
IAS, IFS, IRS, IPS, நிறையா இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. அது உங்களுக்கு முடிந்தவங்க அதை செய்யுங்க. அட்லீஸ்ட் ஒரு இன்ஸ்பெக்டர் லெவல்லையாவது முடியாதவங்க வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். இன்னைக்கு பல சமுதாயங்கள் வந்து இன்னைக்கு ஆளுகிற தலைமையில் எப்படி இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அவங்க எல்லாமே ஆளுகிற இடத்துல இருக்கிறாங்க. டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு, ஒரு எஸ்பி, ஒரு கமிஷனர், நம்ம எங்கே போனாலும் மாற்று சமுதாயத்தில் தான் இருக்கிறாங்க. நம்மளுக்கு எந்த உதவிகளும் கிடைக்கிறது இல்லை. அதனால நீங்கள் அதற்கான முயற்சிகள் எடுக்கணும். பெற்றோர்கள் வந்து அதுக்கு நீங்கள் ஊக்குவிக்கணும். நம்ம பாரியண்ணா சொன்ன மாதிரியும் நாகராஜனா சொன்ன மாதிரியும், நாங்கள் அன்னைக்கு கெட்டு போகிறதுக்கு வழி வகைகள் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இன்னைக்கு அது உங்கள் கையிலேயே இருக்குது. இந்த 4 ஆண்டு காலம் உங்களுடைய நினைவு, சிந்தனை, செயல்பாடு எப்படி இருக்குதோ உங்கள் வாழ்க்கை அப்படித்தான் இருக்கு. நம்மளுக்கு இன்னைக்கு நல்லது கண்ணை மறைக்கும், மோசமான செயல் தான் நம்மளுக்கு முன் வந்து நிற்கும். நீங்கள் அதை தவிர்த்துட்டு நீங்கள் இந்த மாதிரியான முயற்சி எடுத்து நாளைக்கு இந்த மாதிரியான ஒரு அதிகாரிகளாக நீங்கள் எல்லாரும் வரணும். அப்படி இங்கே வந்திருக்கிற இந்த 200 மாணவர்களை இந்த ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ் படிக்கிறவங்களுக்கு நான் ஒரு நபரை தேர்ந்தெடுத்து அவங்க
அதுக்கு தானே நான் பொருத்தமானவன் அப்படின்னு சொன்னேன். அதுக்காக தான் உங்களை கூப்பிட்டுருந்தேன் அப்படின்னா. ஏன்னா நீங்களாம் +1 +2 1977ஓட +1 +2 அப்போ தான் பிறந்தது. அதுக்கு முன்னாடி 11th, 10க்கு அடுத்து 11, அப்புறம் பியூசி போகணும். அந்த சப்ஜெக்டில் நான் தான் கடைசி. எங்களுக்கு பின்னாடி +1 +2 பிறந்து வச்சுக்கோங்க 77 மேலே. அப்போது நான் எடுத்த group state group, commerce group. அதில் 8 சப்ஜெக்டு. ஆனால் 11வது வரைக்கும் டாப் 3ல ஒரு ரேங்கில் வந்துட்டுருப்பேன். நான் காமர்ஸ் போனோடனே எங்களுடைய டீச்சர்ஸு, தலைமை ஆசிரியர், ஹெட்மாஸ்டர் எல்லாமே இதெல்லாம் காமர்ஸ்.